நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டும் இந்த குடும்ப தியானத்திற்காக நீங்கள் ஆயத்தமாய் வந்திருப்பதை குறித்து கர்த்தர் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த காலை வேளையில் இன்றைக்கு நம்ம ஈசாக்கு ரெபேக்காள் என்ற இந்த குடும்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குடும்பத்தில் நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம், மிக முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, குழந்தை வளர்ப்பில் ஏசாவையும் யாக்கோபுக்கும் திருமணம் செய்து வைக்கிற, அதாவது இலையுதிர் காலம்னு நம்ம சொல்லலாம். திருமணத்தில் 4 காலம் நம்ம பார்த்தோம். ஒன்று வசந்த காலம், கோடை காலம், இலையுதிர் காலம், குளிர்காலம். இந்த 4 சீசனில் இந்த கோடை காலமும் இலையுதிர் காலமும் முழுவதுமாக குழந்தை வளர்ப்பை பற்றி கவனம் செலுத்தணும். குழந்தை வளர்ப்பை பற்றி அதில் குறிப்பாக குழந்தை வளர்ப்பில் நாம் கவனிக்க வேண்டிய சில குறிப்புகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா சங்கீதம் 32 8ஆம் வசனம் இப்படி சொல்லுது: நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். குழந்தை வளர்ப்பு என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பை நம்ம சரியாக நிறைவேற்றணும். கணவனும் மனைவியும் பெற்றோராக சரியாக நிறைவேற்றணும். அந்த குழந்தை வளர்ப்பில் 2 காரியம் இருக்குது. ஒன்று பிள்ளைகளை கருத்தாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் பக்தி உள்ள சந்ததியாக வளர்த்தெடுப்பது. அதில் நமக்கு பிள்ளைகளுடைய குழந்தை பருவத்தில் கல்வி மற்றும் திருமணம், இந்த ரெண்டும் தான் நமக்கு பெரிய பொறுப்பு. நல்லா கவனிங்க. இந்த பெற்றோர் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படின்னா, பிள்ளைகளை கருத்தாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் வளர்க்கணும். அப்புறம் அவர்களுக்கு சரியான துணையை தேர்ந்தெடுக்க உதவணும். அதாவது திருமண காரியத்தில் ஒரு திட்டமிடல் இருக்கணும், கல்வியை பற்றி ஒரு திட்டமிடல் இருக்கணும். அதை தான் இங்கே வேதம் என்ன சொல்லுதுன்னா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இன்னைக்கு கல்வி ஒரு தரமான, அதாவது பிள்ளைகளுக்கு தரமான கல்வி கொடுக்கணும் அப்படின்னா அது ஒரு கடினமான இலக்காக இருக்குது. பிள்ளையை பெற்றெடுக்கிறோம், பிள்ளைகளை பெற்றெடுக்கிறோம், அன்பின் பிள்ளைகள். நாம் அந்த குழந்தைகளை ரொம்ப கவனமாக வளர்க்கணும். அந்த குழந்தை வளர்ப்பில் 2 பகுதி இருக்குது. ஒன்று கல்வி, இன்னொன்று திருமணம். இந்த ரெண்டையும் கர்த்தருக்கு பயப்படுகிற விதத்தில் நம்ம செய்து முடிக்கணும். அதை ரொம்ப முக்கியமாக கவனமாக செய்யணும். இதை யாக்கோபு ரெபேக்காள் தம்பதி எப்படி செய்தாங்கன்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, ஆதியாகமம் 24:67 ஈசாக்கு ரெபெக்காளை திருமணம் செய்தார். அவருடைய தாயினுடைய கூடாரத்திற்கு கொண்டு சென்று அவளை நேசித்தான் என்று நம்ம அங்கே வாசிக்கிறோம். அதை 24:67 67 பார்த்தீங்கன்னா, அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். அதாவது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்பு என்னன்னா, தோட்டத்தை பண்படுத்தி தோட்டத்தை காத்துக்கொள்ளணும். தோட்டம் என்றால் கணவன், மனைவி, பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் கர்த்தரால் நமக்கு அருளப்படுகிற சுதந்திரம். அந்த சுதந்திரம் கர்த்தருக்காக பிள்ளைகளை வளர்க்கணும். அதுல நமக்கு இருக்கிற பெரிய பொறுப்பு என்னன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல பிள்ளைகளை வளர்ப்பது. அதுல கல்வி இருக்கு. அவர்களுக்கு தரமான கல்வி. இந்த காலத்துல, இந்த நவீன காலத்துல, இந்த புது யுகத்துல கல்வி பிள்ளைகளுக்கு வழங்குவது பெற்றோருடைய கடமை. இது ஆஸ்தியை சேர்க்கிறத விட தரமான கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஆஸ்தியை சேர்க்கிறத விட, நான் சொல்ற வார்த்தையை கவனமாக கவனிங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறத விட தரமான கல்வி, அந்த கல்வியை பிள்ளைகளுக்கு வழங்கணும். அது பிள்ளை வளர்ப்புல பெற்றோருக்கு இருக்கிற மிகப்பெரிய கடமை. இன்னைக்கு தரமான கல்வி மிகுந்த செலவு பிடிக்கும். தரமான கல்வினா என்ன அப்படின்னா, மொழி அறிவு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கல்வியில நமக்கு பள்ளிக்கூடங்கள் நமக்கு என்ன அருளுகிறதுனா, மொழி அறிவு, கணித அறிவு, அறிவியல் அறிவு, அப்புறம் சமுதாய அறிவு, இவைகளை நமக்கு கொடுக்குது. இதோட விளையாட்டு, மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது மற்ற திறன்கள், இதெல்லாம் பள்ளி வழங்குது. ஆனால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு நற்பண்புகளை சொல்லி கொடுக்கணும். நற்பண்புகள் பாடப்புத்தகம் கிடையாது. நற்பண்புகளை சொல்லி கொடுக்கறதுக்கு சிலபஸ் கிடையாது. பெற்றோர் வீட்டில் பிள்ளைகள் வளர்கிறதை அறிந்து அவர்களுக்கு அன்பு செய்வது, விட்டு கொடுப்பது, உண்மையாக இருப்பது, தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்வது, இன்னும் பார்த்தீங்கன்னா சோம்பல் இல்லாமல், அதிக நேரம் தூங்காமல் குறிப்பிட்ட நேரத்தில் எழும்பி பெற்றோரை போல ஜெபித்து வேதத்தை வாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் குடும்பத்தில் பெற்றோருக்கு மூலமாக தான் அது கிடைக்குது. திருச்சபையிலையும் குடும்பத்திலே கிடைக்குது. கல்விக்கூடங்கள்ல என்ன கிடைக்குது? இந்த மொழி அறிவு, கணித அறிவு, இதெல்லாம் கிடைக்குது. இந்த கல்விக்கூடங்கள்ல கிடைக்கிற இந்த காரியத்தை கல்வி என்று நம்ம சொல்றோம். இதை நம்ம திட்டமிடணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியா திட்டமிடணும். அதே போல கற்று தேர்ந்து பிள்ளைகள் வளர்ந்த பிறகு நிச்சயமா அவர்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். அப்ப திருமணத்தை குறித்து நம்ம திட்டமிடணும். இந்த ரெண்டு பொறுப்பு பெற்றோருக்கு இருக்கு. இதை ஈசாக்கும் ரெபேக்காலும் எப்படி செய்தாங்க என்று நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது ஈசாக்கு ரெபேக்காள் பிறர் முகம் பாராம ரெண்டு பேரும் ஒருவருக்காக ஒருவர் வாழ்ந்த ஒரு தம்பதி, ஒரு நல்ல தம்பதி. ஆனா பிள்ளை வளர்ப்புல கோட்டை விட்டுட்டாங்க. ஏசாவையும் யாக்கோபையும் வளர்க்கிறதுல அவர்கள் கோட்டை விட்டுட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எப்படி அதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஈசாக்கு ரெபேக்காள் அந்த 25ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை பாருங்க. 28ஆம் வசனம், ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கினுடைய வாய்க்கு ருசியா இருந்ததினாலே ஏசாவின் மேல் பட்சமாயிருந்தான். ஈசாக்கு ஏசாவின் மேல் பட்சமாயிருந்தான். ரெபேக்காள் யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தான். பிள்ளைகள்கிட்ட பட்சபாதம் பண்ணக்கூடாது. பட்சபாதம்னா எப்படி சொல்றது, பிள்ளைகள்ல வேற்றுமைப்படுத்துறது. செல்ல பிள்ளைன்னு ஒண்ணு இருக்கக்கூடாது. ஏசாவும் யாக்கோபும் ரெண்டு பேரும் செல்ல பிள்ளை தான். இங்க ஏசா யாக்கோபை பற்றி நமக்கு வேதம் என்ன சொல்லுகிறதுனா, அவர்கள் இரட்டை பிள்ளைகள். 25:22, அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவள் இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். இவள் சீரியா தேசத்து பெண். ஆனா யாக்கோபினிடத்துல வந்த உடனே யாக்கோபினுடைய தேவனை தெரிந்து கொண்டாள். ஒரு நல்ல கீழ்ப்படுகிற மனைவி, புருஷனுக்கு இணக்கமான மனைவி, புருஷனுடைய நம்பிக்கை தான் என்னுடைய நம்பிக்கை, புருஷனுடைய வாழ்வு தான் என்னுடைய வாழ்வுன்னு சொல்லி தன்னை அர்ப்பணித்த ஒரு மகள். திருமணத்துல ஒரு வெற்றியான வாழ்க்கை, ஆனா குழந்தை வளர்ப்புல மிக தோல்வியான ஒரு வாழ்க்கை. இப்ப பாருங்க, ஆண்டவர் இவர்களை ஆசீர்வதித்து ஒரே கர்ப்பத்துல ரெண்டு பிள்ளைய கொடுக்கிறார். இந்த ரெண்டு பிள்ளைகளையும் கருத்தா வளர்க்கிற பொறுப்பை கர்த்தர் கொடுத்தார். இங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, ஏசா ஒரு பிள்ளைய விரும்புறான், ரெபேக்கா ஒரு பிள்ளைய விரும்புகிறான். இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம். பிள்ளைகளில் பட்சபாதம் பார்க்கக்கூடாது. எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைய ரெண்டு கண்ணாக தான் பார்க்கணும். ஒரு பிள்ளைய வந்து மற்றொரு பிள்ளையை விட அதிகமாக நேசிக்கிறது வந்து அது தேவ சுவாபம் கிடையாது. ஆண்டவர் வந்து எல்லாரையும் நேசிக்கிறார், அவரிடத்துல பட்சபாதம் கிடையாது. இப்போ பிள்ளைகளுக்கு வழங்குகிற வசதிகள் பட்சபாதத்தை பொறுத்து இருக்கும். நீங்க ஒரு பிள்ளைய இங்கிலீஷ் மீடியத்திலும் ஒரு பிள்ளைய தமிழ் மீடியத்திலும் சேர்த்தா அது பட்சபாதம். ஒரு பிள்ளைக்கு துணி எடுக்கும்போது வந்து 10 ரூபா கூட அல்லது ஒரு சிறந்த துணி எடுத்து கொடுத்து இன்னொரு பிள்ளைக்கு அதை விட குறைவாக எடுத்து கொடுத்தா அந்த பிள்ளையினுடைய கண்களில் ஒரு கேள்வி இருக்கும். அது என்ன கேள்வி? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஏன் என் பெற்றோர் என்ன வந்து அவனை போல நடத்தலை, அவளை போல நடத்தலை அப்படிங்கிற கேள்வி வரும். இந்த பட்சபாதம் பண்ணுகிறதுனால சகோதரரிடையே பெரிய பகை வந்தது. ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் இடையே என்னத்துக்குனால பகை அப்படின்னா, இந்த பெற்றோர் வந்து ஒரு அவன் வந்து ஈசாக்கு வந்து ஏசாவையும் வந்து ரெபேக்காள் வந்து யாக்கோபையும் நேசித்ததுனால ரெண்டு பேருக்குள்ள என்ன வந்துருச்சு? சமாதானம் வராம பகை வந்தது. நீங்க பாருங்க, பிள்ளை வளர்ப்புல கர்த்தர் தந்த பிள்ளை, இந்த பிள்ளைக்கு நான் சரிசமமா கர்த்தரை போல எல்லா விதத்திலும் நான் வந்து அவர்களை கனத்தோடு நடத்துவேன், பாரபட்சம் காட்ட மாட்டேன். இப்படி பிள்ளைகளிடத்துல பாரபட்சம் காட்டினா பெற்றோர் வந்து பின்னாட்கள்ல வேதனையையும் துக்கத்தையும் அனுபவிக்கணும். இப்ப பாருங்க, இவர்கள் செய்கிற தவறு என்னன்னு பாருங்க. பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்கிறது மிக மிக அவசியம். அதை வந்து நாம வந்து சரியா திட்டமிடணும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோர் வந்து ஆங்கில கல்வியில பிள்ளைகளை சேர்க்கணும்னு சொல்லி துடிக்கிறாங்க. ஆனால் இந்த 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை, அதாவது பள்ளி இறுதி தேர்வு வரை, அந்த கல்வி வந்து எதை அடிப்படையாக கொண்டதுன்னா அடிப்படை திறன்களை அடிப்படையாக கொண்டு அது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை திறன்கள் என்றால் என்ன? மொழி அறிவில் 4. அது என்னன்னா கவனித்தல், listening, speaking, reading and writing.
நமக்கு இந்தியாவில் பள்ளிக்கூடங்களில் ரீடிங்கை மட்டும்தான் வலியுறுத்துகிறோம், ரைட்டிங் அந்த ரெண்டு கடைசி திறனை தான் கொடுக்குறோம். அதனால் நமக்கு வந்து லிசனிங்க்கும் ஸ்பீக்கிங்க்கும் ரொம்ப கஷ்டப்படுது. தாய்மொழியும் அப்படிதான், ஆங்கில மொழியும் அப்படிதான். எந்த மொழியை வந்து நம்ம கற்றுக் கொடுத்தாலும் முதல்ல கவனிக்க வாய்ப்பு கொடுக்கணும், அப்புறம் வந்து பேச வாய்ப்பு கொடுக்கணும், அதற்கு பிறகு வாசிக்க வாய்ப்பு கொடுக்கணும், எழுத வாய்ப்பு கொடுக்கணும். 4 திறன் தான். கணிதத்தில் பாருங்க, எண்ணறிவு, அதாவது கூட்டல், பெருக்கல், கழித்தல், வகுத்தல், அவ்வளோதான். இதை வந்து சரியாக பண்ண தெரியணும் பிள்ளைகளுக்கு. இந்த ரெண்டும் சரியாக இருந்ததுன்னா பிற பாடங்களை அவங்க வந்து சிறப்பாக படித்து முன்னேறிடுவாங்க. மொழி அறிவில் வந்து எழுத்தை பற்றிய ஒரு அறிவு இல்லாமல், ஒற்றுப்பிழை இல்லாமல், கணித இலக்கண பிழை இல்லாமல் எழுத பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். பெற்றோர் வந்து ஏதோ ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு இருக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்னா, பிள்ளைகள் வந்து இப்போ பிள்ளைகள் பள்ளியில் படிக்கும்போது, அந்த பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லும்போது நீங்கள் ஒவ்வொரு வருஷத்துலேயும் குறைந்தபட்சம் ஒவ்வொரு டேர்ம்லேயும் 2 முறை போய் பெற்றோர் வந்து இப்போ அந்த ஆசிரியரை, வகுப்பாசிரியரை சந்திக்கணும். ப்ராக்ரஸ் கார்டு மாதந்தோறும் வருகிறது போல நீங்களும் மாதந்தோறும் போய் பெற்றோர் வந்து தகப்பனோ தாயோ வந்து கட்டாயம் சொல்லி கொடுக்குற ஆசிரியரை போய் பார்க்கணும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஆசிரியர் தான். ஆனால் பெற்றோர் வந்து அப்படி கிடையாது. பெற்றோர் வந்து ஒரே பெற்றோர் தான் ஆயுசு முழுக்க. ஆசிரியர்கள் பல ஆசிரியர்கள் இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பெற்றோர் போய் ஆசிரியரை பார்க்கணும். பார்த்து அவனுடைய காரியத்தை கண்டுபிடிச்சு வீட்டில் வந்து குழந்தைகள் வந்து பாடங்களை முடிக்கிறாங்களா, வேலைகளை செய்கிறாங்களா என்பதை கண்காணித்து அந்தந்த வகுப்பில், அந்தந்த பருவத்தில், அந்தந்த காலத்தில் திறன்களை அடைந்து விட்டார்களா, அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நம்ம கூடுதலாக அவர்களுக்கு உதவி செய்யணும். வந்து 9th படிக்கிற வரைக்கும் கண்டுக்காம விட்டுட்டு 10th 500க்கு 490 எடுக்கணும்னு சொன்னால் நடக்குமா? நடக்காது. அப்போ எல்கேஜி யூகேஜிலேருந்தே நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அந்த பள்ளியை தெரிவு செய்வதிலிருந்து, ஆசிரியரை சந்திப்பதிலிருந்து, அந்த பிள்ளையினுடைய அந்த 22 வயது வரைக்கும் நம்ம கல்வியில முழு கவனம் செலுத்தணும். இதை திட்டமிட்டு செய்யணும். இதை செய்கிறது வந்து மிக மிக அவசியமானது. திட்டமிடுவது மிக மிக அவசியம். எந்த பள்ளியில சேர்க்கணும், எப்படி ஆசிரியரை சந்திக்கணும், என்னென்ன பிரச்சனைகள்ல பிள்ளைக்கு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுவதில் பெற்றோர் கண்ணும் கருத்துமா இருந்தா பிள்ளைகள் 20 வயதுக்கு பிறகு, அதாவது 18 வயதுக்கு பிறகு எல்லா எக்ஸாம்லையும் எக்ஸல் பண்ணுவாங்க. நீங்க இதை கவனமா செஞ்சீங்கன்னா உங்க பிள்ளைகள் வந்து போட்டி தேர்வுகளில் மிகச்சிறந்த இடத்துக்கு போவாங்க. ஏன்னா அவங்க அடிப்படை திறன்ல நல்ல வந்து அஸ்திபாரம் போட்டாச்சு, ஸ்ட்ராங்கா போட்டாச்சு. அவங்களுக்கு வந்து இந்த அடிப்படை திறன்கள்ல பிரச்சனை இல்லாததுனால மேலே வருகிற பாடங்கள் எல்லாம் வந்து துறை சார்ந்த பாடங்கள் எல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு வந்து படிப்பதில் அதை வந்து கற்றுக்கொள்வதில் சிக்கல் இருக்காது. ஸோ அப்போ கல்வியை நம்ம வந்து திட்டமிடணும். இதற்கு பிறகு பாருங்க, திருமணத்தை பிள்ளைகளுக்கு திட்டமிடணும். இங்க பெற்றோர் என்ன செஞ்சிட்டாங்க பாருங்க. 26ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. 26ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா, இந்த ஈசாக்கு ரெபேக்காள் வந்து என்ன செய்கிறாங்க? 26ஆம் அதிகாரத்தில், சாரி, 25ஆம் அதிகாரம் 26:34, 26:34 பாருங்க. ஏசா 40 வயதான போது ஏத்தியனான பெயேரியினுடைய குமாரத்தியாகிய யூதித்தையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். இதுல பெற்றோர் வந்து திருமணத்துல உதவுன மாதிரி தெரியல, கட்டுப்பாடு விதிச்ச மாதிரி தெரியல. இதை வந்து தானா அவுத்து விட்டுட்டாங்க. நீ எவ்வளவு வேணாலும் காதலிச்சுக்கோ, எத்தனை வேணாலும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு விட்டுட்டாங்க. ஏசாவுக்கு மட்டும் இல்லை, யாக்கோபுக்கும் பொறுப்பு இல்லாம நடந்துட்டாங்க. என்னன்னு பாருங்க, நீங்க 26ஆம் அதிகாரம், சாரி, 27ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை பாருங்க. 43, ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு அரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு ஓடிப்போய், ஓடிப்போய், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் ஓடி போயிருது காதலிச்சு. நீங்க பாருங்க, உன் சகோதரனுடைய கோபம் தணியும் மட்டும் சில நாள் அங்கே அவனிடத்துல இரு. உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின்பு நான் ஆள் அனுப்பி அவ்விடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றாள். பின்பு ரெபேக்காள் ஈசாக்கை நோக்கி, நல்லா கவனிங்க, இப்போ வந்து இந்த யாக்கோபுக்கு வந்து திருமணம் செய்கிறதுல பெற்றோர் வந்து கையை கழுவி விட்டுட்டாங்க, பொறுப்பு இல்லாம விட்டுட்டாங்க. நல்லா கவனிங்க. ரெபேக்காள் ஈசாக்கை நோக்கி, ஏத்தின் குமாரத்திகளின் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாய் இருக்கிறது. இந்த தேசத்து பெண்களாகிய ஏத்தின் குமாரத்திகளில் யாக்கோபு ஒரு பெண்ணை கொள்வானானால் என் உயிர் இருந்து ஆவதென்ன என்றாள். 28 பாருங்க. ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அராமில் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டிற்கு போய் அவ்விடத்திலே உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண்கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டார்.
இப்ப பாருங்க, மணமகனே மணமகளை தேர்வு செய்யறான். பெற்றோர் வந்து கையை கழுவி விட்டுட்டாங்க. ஈசாக்குக்கு எப்படி திருமணம் நடந்தது? அவனுடைய தகப்பன் வந்து ஆபிரகாம் அவருக்கு எப்படி திருமணம் பண்ணினார் என்பதை நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த நமக்கு திருமண வீடுகளில் இதைத்தான் வாசிப்பாங்க, 24ஆம் அதிகாரத்தை தான் வாசிப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஈசாக்குக்கு பெண் தேடும்படி எவ்வளவு பொறுப்பா ஆபிரகாம் நடந்து கொள்கிறார் தெரியுமா? தன்னுடைய வேலைக்காரர்ல மூத்தவனை, 24:2, ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ள வயதில் மூத்தவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றிலும் அதிகாரியுமான தன் ஊழியக்காரனை நோக்கி, ஒரு மிகப்பெரிய பொறுப்பை அந்த ஊழியக்காரனை நம்பி கொடுக்கிறார். பெரியவரை, வயது முதிர்ந்தவரை கையில் அதை ஒப்பு கொடுக்கிறார். என் மகனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து கூட்டிட்டு வா. இது எப்படி இருக்கு? ஈசாக்கு செய்தது எப்படி இருக்கு? திருமணத்துல பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்கு உதவணும், பொறுப்பா உதவணும். நீங்க இந்த யாக்கோபினுடைய வாழ்க்கையிலிருந்து தான் காதல் திருமணம் வந்தது. அரேஞ்சு மேரேஜ், அப்புறம் லவ் மேரேஜ் அப்படின்னு இன்னைக்கு இருக்குது. இந்த லவ் மேரேஜ் இன்னைக்கு தாறுமாறா போயிட்டு இருக்குது, பயங்கர தாறுமாறா போயிட்டு இருக்குது. யாக்கோபு ஈசாக்கு தான் இதை துவங்கி வைத்தார். ஆபிரகாம் அதை செய்யலை. ஆபிரகாமுக்கு வந்து திருமணம் நடக்கும்போது தகப்பனார் தேராகு இருந்து தான் திருமணம் பண்ணி வச்சார். ஆனா ஈசாக்கு தன் மகனுக்கு திருமணம் செய்ய கையை கழுவி அனுப்பிட்டார். என்ன, மணமகனே மணமகளை தேடுவதுதான் காதல் திருமணம். ஏசாவும் அப்படி எடுத்துட்டான், யாக்கோபும் அப்படி எடுத்துட்டான். ஆகையினாலதான் வேதம் என்ன சொல்லுது? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்ப ஈசாக்கு ஆபிரகாமனுடைய வீடு பெரிய ஒரு சீமானுடைய வீடா இருந்தும் அந்த வீட்டுல ஒரு அதிகாரி இருந்திருக்கிறான். அதே மாதிரி ஈசாக்கினுடைய வீட்டிலையும் அதிகாரி இருந்திருப்பான், பெரியவர்கள் இருந்திருப்பாங்க. அந்த திருமண காரியத்துல பெற்றோருடைய பங்களிப்பு வந்து மிக மிக முக்கியமானது. இப்ப பாருங்க, திருமணத்துல பெரிய சாபக்கேடு என்ன தெரியுமா? வரதட்சணை. பெண் வீட்டார கொடுமைப்படுத்துறது, துன்புறுத்துறது. அந்த பெண்ணு வீட்டுக்கு வாழ வந்த பிறகும் அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி அந்த பெண்ணை வந்து வாழ விடாம தடை செய்வது. திருமணம் செய்து வைப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை, பெற்றோருடைய வேலை. திருமணத்திற்கு பிறகு பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையில மூக்க நுழைக்க கூடாது. ஆகையினாலதான் வேதம் என்ன சொல்லுதுன்னா, இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான். அங்க என்ன சொல்லுது அப்படின்னா, தனி குடித்தனம் அனுப்பிடணும்.
அதற்கு பிறகு கணவன் மனைவி, பிள்ளைகள் கணவன் மனைவியா மாறின பிறகு, அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்த பிறகு அவர்கள் எடுக்கிற முடிவுகளில் பெற்றோர் மூக்க நுழைக்க கூடாது. திருமணம் வரைக்கும் நாம வந்து திட்டமிட்டு கட்டுப்பாடு பண்ணி ஒழுங்கு செய்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கண்டடைய, கர்த்தரால கண்டடைய நம்ம உதவி செய்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கணும். திருமணம் செய்து வைத்த பிறகு என் மகா, என் மகன், அவன் என்ன செய்கிறான், அவ என்ன செய்கிறா, அவங்க மாமனார் என்ன சொல்லுதாரு, மாமியார் என்ன சொல்லுதாரு அப்படின்னு எந்த காரணத்தை இட்டும் அந்த அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மூக்க நுழைக்காம இருக்கணும். இன்னைக்கு திருமணங்கள் வந்து இளம், அதாவது வந்து 5 வருடத்துல திருமணமாகி 5 வருடத்துல வந்து திருமணங்கள் வந்து மன முறிவுக்கு நேராக போகிற குடும்பங்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாட்டில், அதுல கிறிஸ்தவ குடும்பங்கள்ல வந்து 6% போகுது. 10 குடும்பம் திருமணமானா 6 குடும்பங்க மனமுறிவை நோக்கி பிரயாணப்படுகிறது. 4 தான் உருப்படியா இருக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, திருமணத்திற்கு பிறகும் பெற்றோர் வந்து சன்னல் வழியா உள்ள என்ன நடக்குன்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வச்ச பிறகு அவர்கள் இருவரும் ஒரு மனமாக மாறுவதற்கு அங்கே வந்து சண்டை சச்சரவுகள் இருக்கும், ஒவ்வாமை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் பெற்றோர் வந்து அதை தீர்த்து வைக்க போக வேண்டாம், கர்த்தர் அதை தீர்த்து வைப்பார். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கட்டமைப்பதற்கு பெற்றோர்கள் வந்து விலகி இருப்பது மிக மிக அவசியமானது. அது ஏதேனிலே வந்தது. திருமணம் செய்து வைத்து அன்றைக்கு தேவன் வந்து ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில மூக்க நுழைக்கல. தோட்டத்தை கொடுத்துட்டு அவர் போயிட்டார். பகல்ல குளிர்ச்சியான வேளையில அவர் வந்து உலாவினார். ஆனா அவருடைய இல்லறத்துல அவர் தலையிடலை. அவர்களுக்கு சொன்ன ஒரு தீர்மானத்தை அவங்க வந்து காக்காங்களா காக்கலையா, அதாவது அந்த அறிவு மரத்தினுடைய கனியை புசிக்கிறாங்களா புசிக்காம இருக்காங்களான்னு அவரு வேவு பார்க்கல. சுதந்திரம் கொடுத்தார். சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு முழு ஆளுகை கொடுத்தார். ஆனா அதே நேரத்துல அவர்களை கண்காணித்தார். எப்படி கண்காணித்தார்? பகல்ல அவர்களோடு உலாவினார், அவ்வளவுதான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, திருமணம் என்பது தேவன் நமக்கு ஏற்படுத்தினது. குழந்தை வளர்ப்பு, திருமணம் செய்து வைப்பது, இது பெற்றோருக்கு கர்த்தர் பொறுப்பாக கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளை பாரபட்சம் இல்லாம வளர்க்கணும். பிள்ளைகளுக்கு வாய்ப்பு வசதிகளை சரிசமமா உருவாக்கி கொடுக்கணும். பிள்ளைகளிடத்துல அன்பு செலுத்தும் போது பாரபட்சமா அன்பு செலுத்தக்கூடாது. அதே போல பிள்ளைகளுடைய திருமண காலத்துல வரும்போது பிள்ளைகளுக்கு காதலிக்க நீங்களே வந்து என்ன செய்யக்கூடாது, வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடாது. திருமணத்துல கர்த்தர் துணையை கொடுக்கும் வரை அவர்கள் காத்திருக்கணும். இதற்கு பெற்றோர் வந்து உதவி செய்யணும். திருமணம் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து ஒரு பெரிய வேலை. அந்த பெரிய வேலைக்கு பெற்றோர் வந்து துவக்கத்திலிருந்தே பிள்ளையுடைய திருமணத்திற்காக நாம வந்து திட்டமிட்டு சரியா அதை செயல்படுத்த வேண்டும். இந்த ரெண்டையும் நீங்க செஞ்சீங்கன்னா குளிர்காலத்துல நிம்மதியா வாழலாம். அதாவது இலையுதிர் காலம் வரும்போது பிள்ளைகள் வந்து திருமணமாகி கழுத்துல மாலையை போட்டுட்டு பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில நம்ம போக முடியாது. அவங்க கெஸ்டா நம்ம வீட்டுக்கு வருவாங்க, 4 நாள் தங்கிட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் வந்து நமக்கு பேர் ஆசீர்வாதம், பேரம்பேத்திகள் பேர் ஆசீர்வாதம். அதே நேரத்துல இலையுதிர் காலம் வந்த பிறகு திரும்பவும் ஒரு குளிர்காலம் வருது, அது ஒரு வசந்த காலம். கணவன் மனைவி மட்டும்தான் இருப்போம். நீங்க இந்த பொறுப்பை சரியா செஞ்சீங்கன்னா, அதாவது கோடை காலமும் இலையுதிர் காலத்தினுடைய பொறுப்புகளை பெற்றோர், அதாவது கணவன் மனைவியும் இசைந்து நேர்த்தியா செஞ்சீங்கன்னா குளிர்காலத்துல வருத்தமும் சஞ்சலமும் இருக்காது. பிள்ளைகள் வந்து பிரிந்து நம்ம விட்டு வரமாட்டாங்க. பிள்ளைகள் வந்து அவங்க சிறகடித்து பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க தங்களுடைய சொந்த குடும்பத்தை சந்தோஷமா நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஈசாக்கு ரெபேக்காள் செய்த பெரிய தவறு என்ன தெரியுமா? பிள்ளை வளர்ப்பில் சரிசமமாக ரெண்டு பேருக்கும் சரியான காரியத்தை அவங்க செய்யலை. ஏன் இது எழுதப்பட்டிருக்கு? நீங்களும் நானும் இன்றைக்கு இல்லறத்தில் ஈடுபடுகிறோம், குழந்தைகளை பெறுகிறோம், பிள்ளைகளை வளர்க்கிறோம், அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறோம். இதுல நம்முடைய முழு கவனமும் இருக்கணும் வேதத்தின்படி. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இவைகளை சரியா செய்தா குளிர்காலம், அதாவது பிள்ளைகளெல்லாம் திருமணமாகி போன பிறகு மீண்டும் கணவனும் மனைவியுமா நம்ம குளிர்காலத்துக்குள்ள போகும்போது திருமணத்துல வசந்த காலம் மீண்டும் குளிர்காலமா வரும். அந்த குளிர்காலத்திலையும் நாம் 100% மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ முடியும். ஈசாக்கு ரெபேக்காளுடைய அந்திய காலம் எப்படி இருந்தது தெரியுமா? வேதனையும் சஞ்சலமும் கண்ணீரும், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன காரணம்? அவர்கள் கோடை காலத்திலும் இலையுதிர் காலத்தையும் சரியா திட்டமிடவில்லை. சரியா திட்டமிட்டு தேவனிடத்துல ஆலோசனை பெற்று அதை செய்யல. ஆபிரகாம் அதை சில காரியங்களை செய்திருந்தாலும் அதில் முன் அனுபவத்தை பெற்றிருந்த ஈசாக்கு தன் தகப்பனை பின்பற்ற அதுல மதியீனமாய் நடந்து கொண்டார். வேதம் திட்டம் தெளிவா சொல்லுது.
திருமணத்துல நமக்குரிய கடமைகளை உணர்ந்து கர்த்தரிடத்துல கேட்டு நம்முடைய பிள்ளைகளை சிறப்பாக வளர்த்து அவர்கள் குடும்பமாக மாறுவதற்கு சந்ததி சந்ததியா நாம் உதவுவ ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. கண்களை மூடி நாம் செபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய இல்லறத்துல ஆண்டவரே எங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நாங்கள் செயல்படணும். ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் உண்மையாக இருக்கணும். நாங்கள் எங்களுக்கு நீர் கொடுக்கிற குழந்தைகளை உமக்காக வளர்த்திடணும். அவர்களை வளர்ப்பதில் நாங்கள் ஒரு நல்ல திட்டமிடல் ஆண்டவரே, அவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுப்பதிலே சரிசமமாகவும் ஆண்டவரே, அவர்களுக்கு கல்வியை வழங்குவதிலே கருத்தாகவும் ஆண்டவரே, அவர்கள் திருமண காரியத்திலும் ஆண்டவரே நாங்கள் முழுவதுமாக கர்த்தாவை பொறுப்போடு நடந்து ஆண்டவரே அந்த பிள்ளைகளை கர்த்தாவே ஆண்டவரே ஆசீர்வதிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே, ஞானம் தாரும். இந்த நாளில் நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. ஈசாக்கு ரெபெக்காளுடைய குடும்ப வாழ்க்கையில ஆண்டவரை மேலோட்டமா பார்க்கும்போது நன்றாக தெரியுது, ஆனால் உள்ளே அது எவ்வளவு ஆண்டவரே கர்த்தாவே அது பொறுப்பற்றதா இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் இறங்கி நாங்கள் பொறுப்பற்றவர்களாக இராதபடி இவைகள் எங்களுக்கு திருஷ்டாந்தமாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.